ஐயோ விட்டுருங்க.
கதிரவன், அன்று உன் தங்கையை தொட்டு மார் மீது எட்டி உதைத்தார். மலர்கொடி கற்பை இழந்து நிற்கிறாள். அவளை பார்த்து கண் கலங்க வேண்டும், கண்ணீர் வடிக்க வேண்டும். என்னை தொட்டால் வாழ்ந்ததா சரித்திரம் இருக்கக்கூடாது. வருகிறேன் நகர்வலா.
ஐயா, இந்த பாவி வாழ்க்கையை கெடுத்துட்டீங்களே. இனிமேல் இந்த பாவி யாரையா திருமணம் செஞ்சுக்குவாங்க? ஐயா, இந்த பாவிக்கு நீங்க தான் ஐயா வாழ்க்கையை கொடுக்க வேண்டும்.
சொல்லும் வார்த்தை புரியவில்லையே.
ஐயா புரியலங்க. இந்த பாவி கழுத்துல தாலி கட்டி உங்க மனைவியை ஏற்றுக்கொள்ளுங்க ஐயா.
மனைவியாவா?
ஆமா
வைத்தியக்காரி, உன்னை போல் பெண்களுக்கு தாலி கட்டியிருந்தால் ஒரு கிராமமே உருவாகியிருக்கும். மாங்கல்யத்துக்கு அர்த்தம் தெரியாதவன் இந்த ஆள வந்தான். வந்தவை இப்பொழுது புறப்படுகிறேன்.
ஐயா, என் வாழ்க்கையை குறித்து விட்டு போங்க ஐயா. உங்க காலை பிடிச்சு கெஞ்சி கேட்கிறேன் ஐயா.
என்னால் முடியாது.
இந்த பாவிக்கு வாழ்க்கை
கத்தினாலும் கதறினாலும் அழுதாலும் புரண்டாலும் உன்னுடைய ஜம்பம் என்னிடத்தில் காட்டிட்டான்.
ஐயா ஐயா ஐயோ ஐயா வேணாங்க ஐயா. உன் நெஞ்ச தொட்டு சொல்லு ஏ ராசா, என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா.
உன் நெஞ்ச தொட்டு சொல்லி என் ராசா, என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா,
ஐயா, இந்த பாவி காலை பிடிச்சு கேட்கிற வாழ்க்கையை கொடுங்க ஐயா. ஓ நெஞ்ச தொட்டு சொல்லு ஏ ராசா,
கற்பை
என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா,
வானந்தா சாட்சி இருக்கு, பூமியும் சாட்சி இருக்கு.
வாடா, பூமி இருக்கா?
உன் நெஞ்ச தொட்டு சொல்லு ஏ ராசா.
என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா.
ஐயா, தண்ணிக்குள்ளே முக்குளித்து முத்து ஒண்ணு எடுத்து வச்சே, தண்ணிக்குள்ளே முக்குளித்து முத்து ஒண்ணு எடுத்து வச்சு, தனித்திருந்தோம் சூடையில தவறு அது விழுந்ததென்ன?
ஏய் ஏய்
கோயிலிலே சாமி ஒண்ணு வேடிக்கைத்தான் பார்க்குதம்மா. நல்ல நேரமும் காலமும் காத்திருக்கு. உன் நெஞ்ச தொட்டு சொல்லு ஏ ராசா.
என் மேல் ஆசை இல்லையா? என் மேல் ஆசை இல்லையா?
தங்கத்திலே சிற்பி ஒண்ணு தண்ணிக்குள்ளே மிதக்குதையா. தண்ணிக்குள்ளே முக்குளித்து முத்து ஒண்ணு இருக்குதையா. ஆயிரம் பேர் ஊருக்குள்ளே ஆம்பளைங்க இங்கில்லையா. நல்ல நேரமும் காலமும் காத்திருக்கு.
ஏய்
உன் நெஞ்ச தொட்டு சொல்லு ஏ ராசா.
என் மேல் ஆசை இல்லையா?
ஏய்,
என் மேல் ஆசை இல்லையா? என் மேல் ஆசை இல்லையா?
ஐயா, இந்த பாவி காலை பிடிச்சு கேக்குற கடைசி முறை இந்த பாவிக்கு வாழ்க்கையை கொடுங்க ஐயா.
பார்த்தாயோ இந்த நல்ல நேரத்திலே என்னை வந்து காப்பாற்றிய நான் பெருமிதம் அடைந்தார். ஏய், பெருமை ஆபத்து விடுந்தது வார்த்தையோ.
ஐயா வாழ்க்கையை கொடுங்க ஐயா. வேண்டாம் ஐயா.
அன்று தொட்டால் இன்று கெட்ட. ஏ பைத்தியக்காரன், பெருமை என் புத்தியாரு.
என்ன வார்த்தை சொல்றேன்?
ஓடு.
என் வாழ்க்கையை கெடுத்த பிறகு இன்னைக்கு உன்னை உயிரோட விட போவதே கிடையாது.
என்ன வரைச்சா?
ஆனா பாவி, இப்பவே என் அண்ணன் கிட்ட போறேன். என் அண்ணன் கிட்ட போயிட்டு நீதிமன்றம் போயிட்டு உனக்கு தண்டனை வாங்கி கொடுக்கல, என் பேரு மலர் கொடியில வரேன்டா.
வேண்டாம். போனால் போகட்டும், கற்ப இழந்திருக்கிறாள். மனிதன் நாட்டை விட்டு எங்கேயாவது பிச்செடுத்துக் கொள்வாய் என்று நினைத்தால் நீதிமன்றமா நீதிமன்றம். ஏய், ஆண்மகன் மட்டுமல்ல, பொட்ட சிரிக்க என்னை காட்டிக் கொடுக்க போகிறாய். மணிபுரி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவன். கடைசியாக சொல்கிறேன், எங்கேயாவது பிச்சை எடுத்துக்கொள்.
நான் பிச்சை எடுக்க வேண்டுமா? அடா பாவி, என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் உனக்கு பழி வாங்காம விட போவதே கிடையாது.
அப்படியா?
இப்போதே என் அண்ணன் கிட்ட போயிட்டு சொல்லாம உனக்கு தண்டனை வாங்கி கொடுக்காம விட போவது. ஆமாண்டா.
மனித நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவன். இருப்பதை விட
ஐயா!
அண்ணா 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 அண்ணா, அந்த ஆளை வந்தான் எனக்கு எடுத்துட்டு என்னை கொலை செய்து விட்டான் அண்ணா.
தங்கா, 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 என்னம்மா நடந்தது? என்ன அந்த ஆளு வந்தானா?
அவனுக்கு நீங்க தான் அண்ணா தண்டனை வாங்கி கொடுக்கணும்.
தங்கா, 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 போச்சு தங்கச்சி.
அண்ணா அண்ணா அண்ணா.
தங்கா, ஒரே ஒரு தங்கை ஒப்பற்ற தங்கை என்று ஆசையாக வளர்த்து வந்தேன். இந்த அண்ணனை விட்டு பிரிந்து விட்டாயே தங்கா. உன்னை நினைத்து தாய் எப்படி அழுவார்கள்? இந்த அண்ணனை விட்டு பிரிந்து விட்டாயே.
ஏப்பா என்ன இதுங்கிறாது? யார் இது?
என்னுடைய தங்கை ஐயா, என்னுடைய தங்கை ஐயா.
உன் தங்கச்சியா? என் சொல்லியாப்பா, யார் இது போல பண்ணது?
அந்த படுபாவி ஆள வந்தா தான் என்னுடைய தங்கை கொன்று விட்டார்.
ஐயோ, அவன் பண்ணிருப்பான்பா. ஏற்கனவே வந்தாடி பின்னாடி போனாமாவா.
நீதி வேண்டும் ஐயா.
இது இப்படியே விடாத, இப்படியே விடாத, இப்படியே விட்டா உன் தங்கச்சி வந்து நாளைக்கு எல்லாருக்கும் நடக்கும். நீ நேரா போ நீதிமன்றமா, மன்னரோட நீதி கேளு.
உண்மைதான் ஐயா. ஆகட்டும் ஐயா, சென்று வாருங்கள் ஐயா.
நீதி கிடைக்கும். நான் தூக்கின்னு வரேன் போ. அந்த துட்டு வாங்க எடுத்துப்பா, நான் தூக்கி போறேன். நான் எடுத்துப்பா, பாவம் செத்த பணத்துக்கு நான் துட்டு எடுத்துப்பா, நான் தூக்கின்னு வரேன், எடுத்துப்பா. அவா அவா அவா
மன்னர் வருகிறார். ஆராய்ச்சி மணி அடிக்கிறது, என்னவென்றே தெரியவில்லை. ஆராய்ச்சி மணி அடிக்கிறது.
நீதி வேண்டும் அண்ணா.
கதிரவா, உனக்கு நீதி வேண்டுமா? என்ன சொல்கிறாய்?
இதை பாருங்கள் மன்னா, என்னுடைய தங்கையுடைய நிலைமையை பாருங்கள் மன்னா.
உன் தங்கையா?
என்னுடைய தங்கை மன்னா, என்னுடைய தங்கை.
கதிரவா,
உங்களுடைய ஆட்சியை கொலை கொலை கற்பழிப்பெல்லாம் நடக்கிறது மன்னா.
கதிரவா, இதுவரை என்னாச்சிலே கொலை களவு கற்பழிக்கவில்லை. இந்த கொடிய செயலை எவன்தான் செய்தார் என்றே தெரியவில்லை.
யார் செய்தாலும் தண்டனை ஒன்றுதானே
யார் செய்தாலும் தண்டனை என்று மாற்றம் இருக்க.
மன்னா. அப்பேற்பட்ட இந்த கொடிய செயலை செய்தவன் யார் தெரியுமா?
யாரவன்?
முப்படை தளபதியார் அந்த ஆளவந்தான் தான் மன்னா.
ஆள வந்தான் அந்த இழிவான செயலை செய்தான்.
உண்மைதான்.
அவன் எங்கிருக்கிறான்?
அந்த மரத்தில் இருந்து அதிசீக்கிரம் அழைத்த காரணம் என்ன மன்னா?
காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
இந்த பிணத்தை பார்த்திருக்கிறாயா? இந்த பெண்ணை பார்த்திருக்கிறாயா?
இதுவரை என் பார்வையினால் பார்க்கவே இல்லை மன்னா, சத்தியமாக.
என்ன பார்த்தது இல்லையா?
இதுவரையிலும் பார்க்கவே இல்லை என்று சொல்லுகிறான்.
ஐயோ அண்ணா,
பின்னாடியே போனான் தாட்டி.
ஆனால் ஒரு நேரத்தில் நகர்வலத்தை முடித்துவிட்டு வரும்போது அந்தி சாய்ந்தது, ஆதவன் மறைந்தான். நதிக்கரை ஓரமாக இந்த பெண் தனிமையில் மரத்தடியில் நின்று கொண்டிருந்தாள். பெண்ணே, நீ யார்? எந்த நாட்டைச் சேர்ந்தவன்? இங்கு எதற்காக இருட்டு வேலையில் தனிமையில் இருக்கிறாய் என்று கேட்டேன். ஐயா, நான் மணிபுரி நாட்டைச் சேர்ந்தவன், நாகப்பன் மகன் மலர்கொடி என்று உரைத்தார். பெண்ணே, கோட்டைக்காவலன் நாகப்பன் மகளானி அப்படி என்று கேட்டேன். ஆமா ஐயா, எதற்காக இங்கு நின்று கொண்டிருக்கிறேன் என்று கேட்டேன். அதற்கு ஐயா, என் தகப்பன் இறந்து பண வசதி இல்லாத காரணத்தால் விபச்சாரத்தில் ஈடுபடுகிறேன்.
விபச்சாரம்
என் சுகத்தை விட்டு கண்ட ஆடவருக்கு என் சுகத்தை தருகிறேன் என்று உரைத்தார். பெண்ணே, மணிபுரி நாட்டில் இப்பேற்பட்ட இழிவான வேலை இதுவரை யாரும் செய்ததில்லை.
இவனே கட்டுவான் போல.
அதுவும் முப்படை தளபதி ஆளவன் தான் இருக்கு. இப்பேற்பட்ட ஈன வேலை செய்யக்கூடாது. பல முறை எச்சரித்தேன் இந்த பெண்ணிடத்தில்.
ஓ
இவ்வளவுதான். அதை அறிவிடத்தில் ஓட்டோட்டமாக ஓடி வந்து
ஆமாங்க, எங்கிட்ட சொன்னாருங்க.
சொன்னாரா?
ஆமா, அவரை கூட கூப்பிட்டாரு, அவரு முடியாதுன்னு சொல்லிட்டாரு. என்னையும் கூப்பிட்டா சாவு தோப்புல ஒரு நாள்.
அடப்பாவி,
நான் சொல்லிட்டேம்மா, என்கிட்ட துட்டு கிடையாது, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டேன் நான்.
தெரியாது, யாருன்னு தெரியாது சொன்னேன்.
ஆனா நீ வேற வீக்கா இருக்கிற வேணாமான்னு சொல்லிட்டேன் நான். ஆனா என்ன நான் தெரியல.
பார்த்ததே கிடையாதுன்னு சொன்னேடா பாவி.
அட இப்படித்தாம்மா சொல்ல முடியும் கம்முனு.
மன்னா, சரி,
என்னுடைய தங்கை உத்தமி மன்னா, பத்தினி என்று சொல்ல வேண்டும் என என்னுடைய தங்கை தான் சொல்ல வேண்டும்.
நீதான் வைத்துக் கொள்ள வேண்டும் தங்கை.
விபச்சார தொழில் என்றால் என்னவென்றே தெரியாது மன்னா என்னுடைய தங்கை.
ஆமா, நெருப்பு திருநா பண்ணலாம் அவன் தங்கச்சி வச்சு.
சரி மன்னா, நாகப்பன் மகன் கதிரவன் கதறுகிறான். இருந்தாலும் நான் தான் கொலை செய்தேன் என்றால் என்ன சாட்சி இருக்கிறது?
சாட்சி இல்லாமல் சபைக்கு வருவேனா? இதை பாருங்கள் மன்னா, அவருடைய கட்டாரியை பாருங்கள் மன்னா.
மாட்டிக்கணும் காலி.
கதிரவா, ஆள வந்தான், ஆள வந்தான் என்று பொறிக்கப்பட்ட கட்டாரி உன்னுடையதுதானே?
மன்னா, மன்னா, கட்டாரே அதுதான், நான் இல்லை என்று மறுக்கவில்லை.
என்னடா ரஜினி சொன்ன மாதிரி இருக்குது.
மன்னா, ஒரு நேரத்தில் முல்லை நாட்டு மன்னன் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் சந்திக்கிறான். எல்லபுரத்தில் நெருங்கிவிட்டான் என்று என்னை அழைத்து உரைத்தீர்கள். என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? என்னை ஏவலமாக பேசுகிறீர்கள். நான் என்ன செய்தேன்? முல்லை நாட்டுக்கு முப்படைகளை திரட்டிக் கொண்டு குதிரைப்படையில் செல்லும் போது என் கட்டாரி கைத்தவறி கீழே விழுந்தது. அதை நான் அறிவிடத்தில் உரைத்தேன். கேட்டு பாருங்கள்.
ஆமாங்க ஆமாங்க, குதிரையில வேகமா போனாரு, டுக்கு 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 டுக்குன்னு போனார்ல, டங் டிங் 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 கீழே விழுந்துருச்சு.
இதுதான் மன்னா நடந்தது.
ஆனா எனக்கு இப்போதான் தெரியுது இந்த கொலை எப்படி நடந்திருக்கணும்.
எப்படி?
ஏன்னா அந்த கத்தி அவனா போறோம் பார்த்துருப்பான், எடுத்திருப்பான், அவன் அந்த பக்கமா போயிருப்பான், இவன் அவனை கூப்பிட்டு இருப்பான், அவனை ஆசையில் போயிட்டு இருப்பான், துட்டு கேட்டிருப்பான், அவன் இல்லைன்னு சொல்லியிருப்பான், இவன் ஓவரா பேசியிருப்பான், கத்தி எடுத்து ஒரே சொல்லிட்டு அவன் பாட்டு போயிட்டு இருப்பான்.
ஆமா ஆமா ஆமா,
அட பாவி மன்னா, என்னுடைய தங்கை போற வரவங்களை கூப்பிடுறவளா?
இதுதான் நடந்திருக்கும்.
இல்லை மன்னா, உத்தமி மன்னா, பத்தினி மன்னா, என்னுடைய தங்கை.
டேய் டேய், மானாமதி பஸ் ஸ்டாண்ட்ல பாடுறான் அவன் தங்கச்சியை காலில்.
நான் சொல்லுது மன்னா.
ஏய் ஏழெல்லாம் கொஞ்சம் அடக்கி வாசி.
நீதியே கிடையாது அண்ணா.
கதிரவா, இருதலை கொள்ளையாக தவிக்கிறேன்.
உண்மை மன்னா,
இருபுறமும் நெருப்பிருக்கிறது, நடுவே சிற்றெரும்போல் தவித்துக் கொண்டிருக்கிறேன்.
உண்மைதான் மன்னா.
ஒரு உரையிலே இருவாளாக இருக்கிறேன். அவன் முப்படை தளபதி, நீ இந்த கோட்டை காவலன்.
ஆமண்ணா,
இருந்த போதிலும் உன் தங்கை அவன்தான் கொன்றான் இருக்கிறான், அவன் இல்லை என்று மறுத்துரைக்கிறான்.
நான் இல்லை மன்னா.
இதுவரை சாட்சிகள் சரியா இல்ல காரணத்திற்காக இது எப்படி தீர்ப்பு ஒன்றுமே புரியவில்லை.
சாட்சி இல்லையா?
ஒரு வருஷம் கழிச்சு
இவள் உனக்கு மட்டும் தங்கை அல்ல, இறந்தவள் எனக்கு மகள் போன்றவள் தான். இருப்பினும் இவளை எடுத்து ராஜபுரத்தை அடக்கலம் செய்யுங்கள். அது மட்டுமல்ல, இந்த கொடிய செயலை எவன் செய்தாலும் சரி, அவன் யாரா இருந்தாலும் சரி, இன்னும் ஒரு வார காலத்தில் கண்டுபிடித்து கொண்டு வந்து சேர்ப்பது உங்கள் கடமை.
சரிம்மா. ஏன் எல்லாம் அப்படித்தான்மா, நீங்களாம் ஓவரா பேசக்கூடாது. இங்க வந்ததே தப்பு, கேஸே போடக்கூடாது.
நீதியே கிடையாதா?
நீங்க வாய்தா வாய்தா அழிஞ்சு கிடக்கணும் நீங்க. அப்போ கூட உங்களுக்கு கேஸு செல்லுபடி ஆகாது. அதனால சொல்ற மாதிரி நந்து போச்சா விட்டுரு, காதுங்காரமா விட்டுரு. சரி இப்படியே விட்டுரு, இப்படியே விட்டுறாது.
எப்பவுமே நீதி கிடைக்காதா?
எப்படி உங்க அம்மா அப்பா இருப்பாங்க, எதுமா பணத்தை பார்த்து அழுவிட்டு போ போ.
அம்மா பார்க்கல, எத்தனைக்கு வாருங்களா ஐயா? அம்மா
கோயிலுக்கு போறேன்னு போறவன் கூட்டிட்டு வர போறேன்னு என்னடா
அம்மா அம்மா
அம்மா
என்னடி ஆச்சு? ஐயோ, என் மகளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ராஜா, என்னடி ஆச்சு? எழுந்துரு அம்மா, மலர்கொடி எழுந்துருமா, எழுந்துருமா. உனக்கு என்னடி ஆச்சு? ஐயோ அம்மா, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் அம்மான்னு சொல்லிட்டு பண்ணியே இப்படி பண்ணுமா வந்து கிடக்குறியே. உன்னை யாரு என்னடி பண்ணாங்க? ராஜா, அம்மா, இந்த பாவி கத்துறவன் காதுல கேட்கலையா? இந்த பாவி நான் காதுல காதுல ஏறலையா? என்ன எழுத அழாதுன்னு சொல்லிடு, என்ன எழுத அழாதுன்னு சொல்லுமா. ராஜா, நாம யாரு கண்ணடி பாவம் செய்தோம்? நமக்கு ஏண்டி இப்பேற்பட்ட நிலைமை ஏற்படணும்? அம்மா, உன் தந்தை இறந்த பிறகு இந்த பாவி நான் உங்களை எப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு காப்பாத்தினேன். உன்னை இந்த நிலைமையில நான் பார்க்க வேண்டும் மகளே. ராஜா, உனக்கு ஒரு திருமணத்தை செய்து இந்த பாவி நான் கண்களில பார்க்க வேண்டும் நான் மனக்கோட்டை கட்டினேன்னு என் மனக்கோட்டை எல்லாம் மண்கோட்டையாக மாற்றி விட்டாய் என் மகளே. அம்மா, ராஜா, ஒரு பெண்ணை எதற்காக பெற்றெடுக்கிறாங்க தெரியுமா? அம்மா, எத்தனை பிள்ளைகள் பிறந்தாலும் தாய் தந்தை இருந்துட்டாங்கன்னா எந்த பிள்ளையும் பக்கத்துல உட்காந்து அழ மாட்டாங்கம்மா. ஒரே ஒரு பெண்ணை பெற்றெடுத்தா தாய் தந்தை இருந்துட்டாங்கன்னு செய்தியை கேட்ட உடனே அவ எந்த மூலையில் இருந்தாலும், அவ எந்த வேலையில இருந்தாலும், அம்மா என்னை பெற்றெடுத்த அன்பு தெய்வமே, என்னை விட்டு போய்விட்டாய் அம்மா, என்னை விட்டு போய்விட்டாய் அம்மா, அம்மா அம்மான்னு மார் மீது அடித்து வந்து அந்த பிணத்தின் பக்கத்துல அழும்போதுதான் அங்கு கூடி இருக்கிற ஜனங்கள் எல்லாம் அழுவார்களா மகளே. அம்மா, வயசான காலத்துல என்னை எடுத்து நீ தகுன செய்வேன்னு நினைச்ச இந்த பாவி கையால நான் உனக்கு கொல்லி போட நிலைமை ஏற்பட்டு விட்டது. அம்மா, என் மகளை எடுத்து அடைக்கலை செய்யக்கூட நான் விதி இல்லாதவள நிக்கிறேனே. என் மகளை எடுத்து அடைக்கலை செய்யக்கூட நான் கதி இல்லாதவள நிக்கிறேன் அம்மா. அம்மா, இந்த பாவி நிலைமைய பாருங்க தாயே, இந்த பாவி வாழ்க்கைய பாருங்கம்மா. என் மகளை எடுத்து அடைக்கலை செய்ய உங்ககிட்ட நான் மடியாந்தி பிச்சை கேட்கிறேன் தாயே. இந்த பாவிக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்கம்மா. இந்த பாவிக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்க தாயே. ராஜா, 300 நாள் சுமந்து உன்னை நான் மூச்சடைக்க பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து உன்னை நான் பக்குவமா என்றெடுத்து மாறிலையும் தோலிலையும் நீ உறங்க என கட்டி காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, என்னைக்குமே நீதாயே பூமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி மொத மொத முத்தமிட்டு மூச்சு காத்த பங்கு போட்டு பொத்தி பொத்தி உன்ன வளர்த்தது யாரு? பொத்தி பொத்தி உன்ன வளர்த்தது யாரு?
நீதான்னு சொல்லி தெரியணுமா? ஓ அம்மா, கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? தொப்புள் கொடி சொந்தம் தந்து
தொட்டில் கட்டியாராட்டி
ராஜா. களை வெட்ட நெல்லறுக்க கால் கடுக்க நீ நடப்ப, நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப.
களை வெட்ட நெல்லறுக்க கால் கடுக்க நீ நடப்ப, நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப.
பாத்தி கட்டை இல்லாம விடியேறி நீ இருப்ப, செப்பு கட்டி வச்சிருந்து புது துணி நீ எடுப்ப. எனக்கு தலைவலினா கண்ணீர நீ வடிப்ப, ஒரே பொட்ட சாமி கும்பிட்டு திருநீர நீ முடிப்ப. என்ன தேச்சி தலை சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்ப, சாயங்காலம் வீடு வந்தா வாரி கட்டி முடிப்ப. உத்தமியா நான் படிக்க கொடானி தெரிஞ்சியம்மா, உத்தமியா நான் படிக்க கொடானி தெரிஞ்சியம்மாவும் ஒத்த கள்ள மூக்குத்தியதான் அடகு வச்சியம்மா. பெத்தவளே நீதான் என் கோயிலம்மா, பெத்தவளே நீதான் என் கோயிலம்மா. ஜகத்துக்கு தெய்வந்தான் நிகராகுமா? தொப்புள் கொடி சொந்தம் தந்து
தொட்டில் கட்டியாராட்டி
ராஜா. காலத்துக்கும் வறுமையிலே கலங்கினா நின்னழுதா, கரை சேர வேணும் மண்ணு கடவுள நீ தொழுத. ஆசைப்பட்ட அத்தனையும் சொல்லாம நீ மறைச்சு, அலமரமா வளர ஆணி வேற நீ நினைச்ச.
சுமதாங்கி கல்ல போல என் சுமைய தாங்கிக்கிட்ட, சோதனைய வேதனைய சுமந்திரி சோகப்பட்ட, காலத்துக்கு கொப்பங்கூட சரிசமமா பாடுபட்ட, காலத்துக்கு கொப்பங்கூட சரிசமமா பாடுபட்ட, கண்ணை போத்து காது போத்து எனக்காக துன்பப்பட்ட, வட்டி கடை வாங்கியிருந்தா அடைச்சி தீரும் அம்மானா, பெத்த கடை உனக்கு தான் எப்படி தீரும் அம்மா? வட்டி கடை வாங்கியிருந்தா அடைச்சி தீரும் அம்மானா, பெத்த கடை உனக்கு தான் எப்படி தீரும் அம்மா? பாசத்தை பட்டியல் போடணுமா அந்த ஆகாசம் பத்தாது சத்தியமா சத்தியமா. 300 நாள் சுமந்து உன்னை மூச்சடைக்க பெற்றெடுத்து, பல நூறு தவம் இருந்து உன்னை பக்குவமாம் இன்றெடுத்து, மாறிலையும் தோலிலையும் நீ உறங்க என கட்டி, காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, என்னைக்குமே நீதாயே பூமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி.
அம்மா, நேரமாகி விட்டது அம்மா.
அம்மா, காலமெல்லாம் என்ன கண் கலங்க வைத்து விட்டாயே. ஐயோ.
ஆயா, நீ உட்காருங்க.